அதவத்தூர் கிராமம் மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், மண்ணச்சநல்லூர், லால்குடி, திருவெறும்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஏழு கிராம ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்க உள்ளனர். இதனால் கிராம மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும், வீட்டு வரி உயர்வு ஏற்படும் என கூறி அக்கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதி அதவத்தூர் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்று வலியுறுத்தி பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் இரண்டு கதவுகளும் பூட்டப்பட்டன. பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மூன்று பெண்கள் கடும் வெயிலின் காரணமாக மயக்கமடைந்தனர். இதையடுத்து சம்பவ இடத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதற்கும் பொதுமக்கள் சமாதானம் அடையவில்லை. அதைத் தொடர்ந்து அதவத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் விவசாய சங்க பிரதிநிதிகளை மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரை நேரில் சந்தித்து மனு அளிக்க காவல்துறையினர் அழைத்து சென்றனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு அரசு மக்கள் வாக்கு வங்கிகளை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலும் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தற்காலம் ஏற்கனவே திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி அமைந்த காலத்திலே மணிகண்டம் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து உய்யக்கொண்டான் திருமலை, பிராட்டியூர், சாத்தனூர் ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைத்திருக்கின்றார்கள். அதே போல் திருவரம்பூர் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து அரியமங்கலம், காட்டூர் பகுதிகளை இணைத்திருக்கின்றார்கள். அந்த இணைப்புக்கு பிறகும் இந்த பகுதி மாநகராட்சியோடு இணைத்த அந்த கிராம பகுதிகள் ஏதாவது முன்னேறி இருக்கிறதா என்றால் இதுவரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை. போக்குவரத்து நெரிசல், ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல்ல அலட்சியம் காட்டி சுடுகாட்டுக்கு போகிற பாதை கூட செப்பனிடாமல் இருக்காங்க உய்யக்கொண்டான் திருமலை பகலில். அப்படி இருக்கும்போது இப்பொழுது திருவரங்கம் தொகுதி, திருவரம்பூர் தொகுதி, மண்ணச்சநல்லூர் லால்குடி தொகுதி பகுதியிலிருந்து மேலும் இருபத்தி ஏழு பஞ்சாயத்து ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைப்பேன் என்று யாரோ ஒரு தனிநபரை சந்தோஷப்படுத்துவதற்காக இப்பொழுது அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அரசாணையை எதிர்த்து பலமுறை மக்கள் கிராம சபை கூட்டங்கள் வாயிலாக எல்லா கிராமங்களிலும் ஆட்சேபனை மனுக்கள் கொடுத்து ஆட்சேபனை தெரிவித்தும் எந்த எந்தவித பொருள் பொருள் நிலைப்பாடும் எடுக்காமல் அரசு ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போராட்டம் நடத்திய பொழுது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் தேர்தல் அதிகாரியாக இருக்கிறார். அவருடைய உத்தரவின் பேரிலே திருவரங்கம் வட்டாட்சியர் அவர்கள் அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி மாநகராட்சியுடன் அதோத்தூர் ஊராட்சியை இணைக்க மாட்டோம் என்று எழுத்துப்பூர்வமாக கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது மீண்டும் இப்படி என்றால் இந்த இருபத்தி ஏழு ஊராட்சியிலே அதோத்தூர் ஊராட்சியையும் சேர்த்து இணைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் சொல்வது என்னென்றால், காந்தி கண்ட கிராம ராஜ்யம் ஏற்கனவே இப்பொழுது பண்பாட்டு திருவிழா, மதுரை பண்பாட்டு திருவிழா, மாந மாநகர் பண்பாட்டு திருவிழாவை கடந்த மூன்று நாலைந்து தினங்களுக்கு முன்பாக மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்து காணொலி மூலம் துவக்கி வைத்து சொன்னார்கள். பண்பாட்டை இளைஞர்களுக்கு காப்பாற்ற வேண்டும், கிராம நலனை மக்கள் இளைஞர்கள் காப்பாற்ற வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அந்த கிராமத்து பண்பாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற உறுதி மனப்பான்மையோடு தான் இன்றைக்கு அதோத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சுற்றுப்புற மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் இன்றைக்கு கூடி எங்களுடைய கிராம பண்பாட்டை, கிராம ராஜ்யத்தை அழிக்கக்கூடாது, எங்களுடைய மணிகண்டம் ஊராட்சி ஒன்றிய செயலாக்கத்தை முடக்கக்கூடாது, அதோத்தூர் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது. மேலும் திருவரம்பூர், மண்ணச்சநல்லூர், லால்குடி, திருவரங்கம் எந்த தொகுதியிலிருந்தும் கிராமப்புறங்களை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்கிற இதை அடித்தட்டு பிரச்சனையை இன்றைக்கு பதிவு செய்ய ஆட்சேபனை செய்து மாவட்ட ஆட்சியரிடம் வெறும் போராட்டம் நாங்கள் நடத்தவில்லை, கோரிக்கை மனுவை பதிவு செய்ய தான் தேசிய கொடியுடனும் விவசாயிகளுடைய கொடியுடனும் எதிர்ப்பை பதிவு பண்ண கருப்பு கொடியுடனும் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
ஏற்கனவே எழுதி கொடுத்தார்ல, மாவட்ட ஆட்சியர் எழுதி கொடுத்தார்ல சேர்க்க மாட்டோன்ட்டு, அதுக்கு என்ன சொன்னாரா? அதுக்கு கேட்டீங்களா? என்ன சொன்னார் அதுக்கு?
அப்போ அரசு செயல்படுதா இல்லையா, மக்களை ஏமாத்துக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் தான் கேட்கணும். இந்த கேள்வியை எங்களை மக்களை கேட்கறதுக்கு பதிலாக மா
இல்லை, நீங்கள் எழுதி கொடுத்த பிறகு ஆட்சியரை பார்த்தீங்களா? மனு கொடுத்தீங்களா? அதுக்கு ஆ.
பல முறை கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் கொடுத்துட்டோம். இந்த கேள்வியை எங்களை கேட்குறத விட அரசு அதிகாரிகளை, அமைச்சர்களை நீங்கள் கேட்க வேண்டியது பத்திரிகையாளர்களுடைய பொறுப்பை தவிர மக்கள் இல்லை. எங்களுடைய ஆட்சேபனை நாங்கள் பதிவு பண்ணுறோம். நீங்கள் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் திரும்ப அவங்க எங்கள்கிட்ட தான் வந்தாகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது அப்படியே திரும்பும். இதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும் என்பதற்கு தான் இந்த கட்டுக்கோப்போடு இந்த மக்கள் வந்திருக்கிறார்கள். ஏன்னா இது திருநாள் வருகிற சுதந்திர தினத்தன்னைக்கு கிராம சபை கூட்டத்தை நாங்கள் புறக்கணித்து வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டுகின்ற போராட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக இந்திய பேரரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அன்பு சகோதரர் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களுக்கும் ஆணித்தரமாக பதிவு செய்கின்றோம். இதை இதை புரிய வைக்கத்தான் இன்றைக்கி மக்கள் யாரும் வந்து இன்றைக்கி காசு பணம் கொடுத்துடல, எல்லாரும் அவங்க பொழப்ப மெனக்கட்டுக்கிட்டு அவங்கவுங்க உணர்வு பூர்வமாக இங்கே வந்திருக்கிறார்கள் என்பதை திருச்சிராப்பள்ளி மாவட்ட அதோத்தூர் மணிகண்டம் ஒன்றிய பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் சார்பாக பதிவு செய்கின்றோம். மாப்பா சின்னத்துறை மாவட்ட தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம் கட்சி சார்பற்றது. மற்றும் கிராம ஐந்து கரை பட்டயதாரர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள், மற்றபடி இந்த கிராம சுய உதவி குழுக்கள் அனைத்து மக்களுமே வந்திருக்கிறார்கள். நீங்கள் கைது பண்ணணும்னா எங்கள் கிராமத்தையே கைது பண்ணணும். இது இந்தியாவே எதிரொலிக்கும். சுதந்திர தினத்தன்னைக்கு கருப்பு கொடி வீடு தோறும் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தை நடத்த உள்ளவங்க என்பதை அமைதி வழியிலே, காந்திய அறவழியிலே பதிவு செய்வதற்கு தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தவில்லை. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த மக்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவை பெற்று மத்திய மாநில அரசுகளுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்கின்ற பணிவான கோரிக்கையை சமர்ப்பிக்கின்றோம். வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.